விவசாயத்தில் நாடு தன்னிறைவு பெற வேண்டுமாயின் விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டியது அவசியமானதாகும். அம்பாறை மத்திய முகாம் பிரதேசத்தில் உள்ள பனிரெண்டாம் கொலனியில் நிரந்தர அணைக்கட்டொன்றை அமைத்து தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அம்பாறை மத்திய முகாம் பிரதேசத்தில் உள்ள பன்னிரண்டாம் கொலடி ஒரு விவசாய கிராமமாகும். விவசாயத்திற்கு தேவையான நீரை பெற்றுக் கொள்வதற்காக இந்த மக்கள் மண்மூடைகளை பயன்படுத்தி அணைக்கட்டு அமைத்து நீரை சேமிக்கின்றனர். மண்மூடைகளை பயன்படுத்தி அணைக்கட்டு அமைத்துள்ளமையால் வெள்ளம் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் அவை அடித்து செல்லப்படுவதாக இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
தண்ணி இல்லாம பெரிய கஷ்டமான நிலை. இந்த நிலையினால ஒரு பத்து பேரை கொண்டுதான் ஒவ்வொரு முறையும் கட்ட வேண்டியதாக இருக்குது. கட்டினாலும் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு தான் அந்த கட்டி இருக்கும். மரம் அதுக்கு பிறகு கட்ட உடைஞ்சு போயிடும், மரம் வெள்ளாமையெல்லாம் சாகும். இனி மழையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் இந்த முறை மழையும் குறையும்.
அந்த விவசாயம் செய்யறதுனால அந்த கட்டு கட்டி நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுற அந்த கட்டை கண்ணாடும் அந்த தண்ணி நிற்கிறது இல்லை. தண்ணி அப்படியே அடிக்க உடைச்சிட்டு போகும். அதனால எங்களுக்கு அந்த தண்ணி கட்டுறதுக்கு நாலு பேரும் சேர்ந்து வாடுறதும் இல்லை. அந்த கல்லை கட்டி தந்தால் தான் அந்த விவசாயம் செய்ய இயலும். இல்லாட்டி பெரிய ஒரு பாரதூரமான விளைவாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இருந்து இத்தரை வரையும் அந்த மாதிரி கட்டி கட்டி தான் தண்ணி ஓட ஓடி அடிக்கும்.
இவ்வாறு பல சிரமங்களுக்கு மத்தியில் மண்மூடைகளை பயன்படுத்தி தாம் வேளாண்மையில் ஈடுபடுவதாகவும் தமது கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். நிரந்தர அணைக்கட்டு அமைத்துக் கொடுக்கப்படும் பட்சத்தில் வேளாண்மையில் சிறந்த விளைச்சலை பெற்று பயன்பெற முடியும் என இந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். நிரந்தர அணைக்கட்டு அமைத்துக் கொடுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றனர் இந்த விவசாயிகள்.